என்னது? ஏய், இந்த ரெண்டு பேரும் அந்த ரெண்டு பேரும் இருங்கப்பா.
தம்பி, இப்போ நட போகிறீங்களா? ஆ, மண்வெட்டி இருக்கா?
ஏய் மாப்ள,
எதிர் வீட்டுக்காரர் எப்படி நான் வீட்டுக்கு போவது என்று கேட்கிறார். அண்ணே, கொஞ்சம் இந்த லேசாக பாதம் மட்டும் சும்மா ஒரு டூ வீலர் போகிற மாதிரி இந்த தோட்டத்துக்கு இங்கே மட்டும் அந்த மேடை லைட்டாக, இந்த மேடை மட்டும் லைட்டாக இது பண்ணி என்ன போதும். ஆ, பாதை தான் இல்லை, வண்டி போகிற மாதிரி.
இதெல்லாம் நாங்கள் செஞ்சு தான் லேட்டாக.
இல்லையா, நமக்கு எங்களுக்கு ஆ லேட்டு ஒன்றும் இல்லை, இந்த ஒரே ஒரு தடம் தானே. இல்லை, அந்த பக்கம் கூட தள்ளி போடும். இந்த சும்மா ஒரு டூ வீலர் போகிற அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா நான் வெளியே நிறுத்தியிருக்கேன், உள்ள கடைசி வரைக்கும் போகும், வேற ஒன்றும். கொஞ்சம் லேசாக.
எப்போ இந்த இடத்துக்காரெல்லாம் இப்படி போய் ஊண்டுனேன்னா எப்படிப்பா போவேன்?
ம். பார்த்து பார்த்து நீ தம்பி
ஐயா நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது ஐயா, பார்த்துக்காரர் பேசிக்கணும்.
தம்பி ஒரு நிமிஷம்.
என்ன பாரு சார்?
ஆ ஆஃபீஸ் அந்த இருக்கார்ல.
அவங்கள நாங்கள் போய் என்னய்யா பண்ண முடியும்?
ஆமாம்.
நாங்கள் வேலை பார்க்குறோம், செய்யறோம்னா செய்கிறோம், போயிடுறோம் போயிடுறோம்.
ம்.
நாம் என்னய்யா பண்ண முடியும்?
இல்லைப்பா, இல்லை இல்லை, இந்த இடத்துக்காரனை இப்படி ஃபுல்லாக மறைச்சிட்டேன்னா அவன் எப்படி போவேன்?
அது நீங்கள் கேட்கணும் அவங்களான்னு, அங்கே போடாதீங்க யாருன்னு நீங்கள் கேட்கணும்.
ம்.
நாங்கள் கேட்க முடியுமா?
அந்த ஆள் இங்கே இல்லையே.
வருவாங்க, அவங்கள கேளுங்க.
ஏய், அந்த இடத்துக்காரன் இல்லையே.
ஏய் கொஞ்சம் இந்த அந்த ஆ சரி.
சார் இங்கே நிற்கிறது எனக்கு டைம் இல்லை.
சரி, அவரு கெடுத்துட்டாரு, போயிட்டு வா. நான் ஒரு பாதை லெவல் பண்ணி கேட்டேன்.
இஷ்டத்துக்கு போட்டு போகிறேன்.
இல்லை, இந்தா நீங்கள் தான் சொன்னீங்க போட சொல்லியிருக்கேன்னு. அந்த பக்கம் கொஞ்சம் நடாமல் இருக்காங்களா?
ஆ
2 ரூபா போடுறாங்க இவருக்கு. இடம் இருக்கிற இடத்துல இந்த இடத்துல எல்லாம் 2 ரூபா. நாவலாப்பா? நாவல் மரமா?
இது தாண்டி மரம்,
ஆ
என்ன மரம்?
தாண்டி மரம்.
என்ன மரம்? காஞ்சி மரமா?
ஆ
அப்படின்னா
என்னமோ சொல்.
ஆலமரம் மாதிரி நல்லா பெரிய பெரிய மரமாகும் ஐயா இதெல்லாம்.
ஆ அப்போ குளத்தங்கரையில் சூப்பராக இருக்கா அப்போங்கண்ணே. டேஸில் ஒரே ஒரு வேப்பங்கண்டு வச்சாச்சுன்னா பிள்ளையாரையும் வச்சிடலாம். இந்த மரம்லாம் நல்ல மரமாக இருக்கா. இது என்னது? நம்ம பார்த்த மாதிரி தான் இருக்குது.
எது?
இது என்ன மரம்?
அது அது லவா மரம்.
இல்லையே, நீள இலை இருக்கு. எல்லாம் தண்ணி ஊற்றி கொண்டு வந்தாங்கன்னா அந்த இடமே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
எங்கே சூப்பராக
ஏன் நீங்கள் பாட்டுக்கு நல்லதே நினைங்க. ஆ
இங்கிட்டு வைக்கலாம், இதில் வச்சா எப்படி விளங்குமா?
எங்கே
இந்த இதில் போய் வைக்கலாம். இல்லை இந்த இடத்துக்காரன் எப்படி போவேன்?
இடையில தான் போகணும். அவனுக்கு ஓசியில் மரம் வச்சு கொடுத்துருக்குல்ல. ஆ
எதுக்கு ஓசியில் வச்சுக்க? அவன் வச்சுக்கிற மாட்டேன். இப்போ நான்லாம் வைக்கலையா?
ம் வச்சா நீ எங்கே வச்சுருக்கிய?
அந்த வீட்டுக்கு முன்னாடி என்னது?
அவங்க இடத்துல அவங்க வைக்கிறாங்க. ஆ அது
ம், அவங்க இடம் எப்படி நம்ம இடம்?
அது எப்படி?
ம், கவர்மெண்ட்டு நம்ம தானே.
அதை சொல்லல, கவர்மெண்ட் இடத்துல.
ம், அவன் நம்ம நம்ம இந்த இடத்துல
நம்ம நம்ம இடத்துல வச்சான்னா
இந்த இடம் நம்ம கண்ட்ரோலு தான்.
நம்ம பாதை வேணுங்கிறதுக்காக நம்ம அந்த பக்கம் ஒதுக்கி விட்டுருக்காங்க அந்த அளவுக்கு எது.
ம் ம் ம்.
அதே மாதிரி நாங்கள் இருந்தோம்னா இந்த இடத்துல இங்கே இருக்க ஒரு மரம் ஒன்றை மட்டும் இங்கே வர வைக்காமல்
உங்களுக்கு தான் ஒன்றுமே வைக்காம விட்டுட்டாங்களே.
எங்கள் இடத்துல இல்லை, இந்தா அந்த பக்கம்லாம் வச்சுருக்காப்புல இல்லை.
அந்த இட பக்கம் வச்சுருக்கேன். உங்கள் இடத்துலையும் ஃபென்சிங் போட்டாங்க.
இங்கே எங்கள் இடம் எங்கே இருக்குது? ரோடு இல்லை இருக்குது.
ஆ
எதில் வைப்பான்?
எது?
நானும் வைக்கத்தான் சொன்னேன், வைக்கத்தான் சொன்னேன் அவர்கிட்ட.
ம் ம் ம்
இடம் இல்லை இல்லை வச்சுட்டா தான் எனக்கு வேலை இல்லையே, ஈஸியாக போயிடும்.
ம். அவங்க தண்ணி ஊற்றிடுவாங்க, கொண்டுருவாங்க.
ம். வளர்த்து கொடுத்துருவாங்க, நம்ம பாட்டுக்கு ஃப்ரீயாக இருக்கலாம். உங்கள் வீடு குளு குளு குளுன்னு காற்று வரப்போகுது. ஆ
எது ஏற்கனவே இந்த பாலத்துக்கு முன்னாடி நல்லா காற்று வந்துச்சு.
ஆ
ஆனால் கோழி குஞ்சு நாயெல்லாம் அடிக்கிட்டு போச்சு.
ஆ.
இந்த சேஜிக்காரன் இந்த கருவில் எல்லாம் பிடுங்கி போட்டானே.
அவன் என்ன அதான் சொல்கிறேன்ல, அவனுக்கு சொன்ன வேலையை தான் அவன் செய்வானா.
குழி குழி தோண்டாங்க.
வழி நெடுக்க மரங்க. மூட்டையை ஒன்று இறக்குறாங்க. நான் உரம் போட போகிறாங்களா?
உரம்தான்.
மூடையில் கண்டு
ஆ உரமா?
உரம் உரம் தான்.
என்ன உரம்?
இது செடி உரம், கண்ணுக்கு உரம்.
அப்படியா?
மண்புழு உரமா?
பரவாயில்ல, கொஞ்சம் போட்டீங்கன்னா நான் நானும் உள்ளே போட்டுக்கிறேனே. அங்கே ஆஃபீஸில் வச்சுருக்காரா?
ஆ ஆ
மண்புழு தானே.
ஆ அப்போ போய் ஆ
நான் மாங்கண்டு வச்சுருக்கேன் பாருங்க எங்கள் வீட்டுக்கு முன்னாடி.
ம். அது நீங்கள் நல்லா தண்ணி ஊற்றி நீங்கள் ப்ராப்பராக வளர்க்கக்கூடிய ஒரு
இதான் முன்னாடி மாங்கண்டு. அது
அது நம்ம பாதுகாப்போட 24 ஹவர்ஸ் இருக்குது. நம்ம தான் கொஞ்ச நேரம் ஆள் இல்லைனாலும் சிக்கலாக போயிடுதில்ல.
கடை ஆடு டெய்லி மேய்ச்சிட்டு
ம். ஆடு
அவன் ஆடு இந்த வந்து
மனுஷங்க அதை விட மோசமாக இருக்கா அப்படின்னு எப்படித்தான் இவ்வளோ நாள் வந்து நீங்கள் இருந்தது கற்பனை சாமி மாதிரி உட்காந்துக்கிட்டு காவல் காத்துக்கிட்டு இருக்கீங்க. அது பெரிய விஷயம் இது. நீங்கள் பாருங்கள், பொழைப்புக்காக எங்கேயோ இருந்து எங்கேயோ வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. பையெல்லாம் எடுத்துகிட்டு தானே விற்கிறீங்க, நல்லா தர.
ஆமாங்க,
ஆ
இது இது நல்லா மனத்தர வரும்.
சூப்பராக. அது ஆற்று ஓரத்தில் இருக்கா, நீர் வந்து எந்த நேரமும் ஊற்ற.
நம்ம மாங்கண்டை பார்த்தீங்களா எப்படி வச்சுருக்கேன்னு?
நல்லா இருக்குங்க.
அது பொழைச்சிக்குமா பொழைக்காதா?
உழைக்காதானே இல்லைங்க ஐயா.
ஆ
அதெல்லாம் அதிகமாக படிச்சுக்குது.
ஆ நீங்கள் பராமரிக்க.
இல்லை இல்லை, அது வாடிடாதுல. 3 நாளைக்கு வாடாமல் இருந்துச்சுன்னா பொழைச்சிக்கிறேன்.
நான் பற்றிக்கும். வேர் நல்லா போகாமல் நல்லா வச்சுட்டீங்கன்னா பற்றிக்கும். அடி வேர் எதுனா போக்காயின்னு வராது.
அது எந்த பேர் கூட ஆகலை.
அப்படி.